தமிழகத்தில் மழை வெளுத்து வாங்க போகுது. சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தமிழகத்தில் இன்னைக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாதிரி 4 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், அரியலூர், ராமநாதபுரம் உட்பட 6 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் வர 27, 28, 29 இந்த மாதிரி 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. தமிழகத்தில் பருவமழையும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. அதன் காரணமாக தான் தமிழகத்தில் டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மழை பெய்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிலோட தாக்கம் நல்லாவே குறைஞ்சு எல்லா இடத்துலையும் நல்ல குளிராக இருக்கு. சென்னையில் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்யல, ஆனால் கடுமையான குளிராக இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் கடந்த ஒரு வாரமாகவே பரவலாக மழை பெஞ்சிட்டு வருது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி பலத்த மழை பெய்யுது. நேற்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெஞ்சிருக்கு. இந்த நிலையில இன்று தமிழகத்துல 10 மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. சென்னை வானிலை மையம் என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அறிவிப்புல இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது நேற்று முன்தினம் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருக்கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது, அதாவது நேற்று காலை 5:30 மணி அளவில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று காலை 8:30 மணி அளவில் அதே பகுதியில் நிலவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று தெற்கு வங்கக்கடலோட மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடுமா. இது மேலும் அதற்கடுத்த ஓரிரு தினங்கள்ல வடமேற்கு திசையில தமிழகம்ல இருந்து இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல்ல தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமா இன்று கடலோர தமிழகத்துல அநேக இடங்கள்லையுமே, அதே மாதிரி உள் தமிழகத்துல ஒரு சில இடங்கள்லையுமே வந்து புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லையும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையுமே கன முதல் மிக கனமழையும், அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் தகவல்ல சொல்லியிருக்காங்க. நாளை 26ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், அதே மாதிரி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 27ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையுமே ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களையும் அதே மாதிரி தான் ஒரு இடங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 28 தேதியிலையுமே 29 தேதியிலையுமே புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அதே மாதிரி திருவாரூர், மயிலாடுதுறை, புதுவை, காரைக்கால் பகுதிகளிலுமே கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. 30ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னும் தகவலை தெரிவிச்சிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் இப்படி ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, இப்போ அங்கே வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.